உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகள் தாலி துறக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழா கடந்த 29ஆம் தேதி தொடங்கியது. இறுதி கட்டத்தை எட்டியுள்ள இந்த திருவிழாவில் நேற்று இரவு இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருந்து திருநங்கைகள் கோவிலுக்கு வருகை தந்து மணப்பெண் கோலத்தில் தங்களை அலங்கரித்துக் கொண்டனர். அரவானை கணவனாக ஏற்றுக்கொண்டு பூசாரி கையால் தாலி கட்டிக்கொண்டனர். தொடர்ந்து இரவு முழுவதும் ஆடி பாடி மகிழ்ந்தனர். இந்நிலையில் இன்று காலை தேரோட்டம் தொடங்கியதை அடுத்து திருநங்கைகள் நெற்றியில் உள்ள பொட்டை அழித்து வளையல்களை உடைத்து அணிந்திருந்த தாலியை துறந்தனர். இதையடுத்து அங்குள்ள கிணறுகளில் குளித்துவிட்டு வெள்ளை புடவை அணிந்து விதவை கோலத்தில் தங்கள் ஊருக்கு புறப்பட்டனர். திருநங்கைகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் ஒரு நாள் தாலி கட்டிக் கொள்கின்றனர். நாளை மறுநாள் தர்மர் பட்டாபிஷேகத்துடன் சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது.